காஞ்சிபுரம் மாவட்டம் பண்ருட்டி கண்டிகை கிராமத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி மாத கங்கையம்மன் ஆலய திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு உலக நன்மைக்காகவும் மழை பெய்யவும் கூழ்வார்த்தல் திருவிழா மற்றும் பூக்கரக அம்மன் வீதி உலா நடைபெற்றது. அப்போது கிராமங்களில் உள்ள வீதிகளில் கிராம மக்கள் நேர்த்திக்கடனை செலுத்தியும் அம்மனுக்கு தீபாராதனை காண்பித்தும் வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியின் போது கிராம நிர்வாகிகள் குமார், சதாசிவம், சங்கர், ராமகிருஷ்ணன், சிவகுமார், அமிர்தலிங்கம், பாஸ்கர் உள்ளிட்ட ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகே இந்திரா நகர் கிராமத்தில் நூற்றாண்டு பழமையான அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில் வைகாசி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கிய விழாவில் முக்கிய நிகழ்வாக அதிகாலை அம்மன் பூக்கரகம் ஜோடித்து தாரை மேளதாளம், தப்பட்டை, வான வேடிக்கைகள் முழங்க ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மனுக்கு பால், தயிர், தேன், நெய் உள்ளிட்ட பல்வேறு வகையான வஸ்துக்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள் நடைபெற்றது. இதனையடுத்து ஏராளமான பக்தர்கள் மாவிளக்கு, முளைப்பாரி, பால்குடம் எடுத்தும் பொங்கல் வைத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் இவ்விழாவிற்கு திண்டுக்கல், மதுரை, கோவை, திருப்பூர், நெல்லை, பாண்டிச்சேரி, சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஆச்சாள்புரத்தில் தருமபுரம் ஆதீனத்துக்குட்பட்டு திருவெண்ணீற்று மெய்யம்மை உடனாகிய சிவலோக தியாகேசர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் தனி சன்னதியில் தோத்திர பூர்ணாம்பிகையுடன் திருஞான சம்பந்தர் திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். இக்கோவிலில் அன்றைய காலத்தில் திருஞான சம்பந்தர் திருக்கல்யாணத்தில் பங்கேற்ற அனைவரும் சிவஜோதி தரிசனத்தில் ஐக்கியமாகிய இந்த ஐதீக வரலாற்று நிகழ்வு ஆண்டுதோறும் வைகாசி மூல நட்சத்திரத்தில் நடைபெறும். இந்த ஆண்டு திருஞான சம்பந்தர் திருக்கல்யாணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக திருஞான சம்பந்தருக்கு உபநயனம், திருமுறைகள், திருவீதி வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து மாப்பிள்ளை அழைப்பு, மாலை மாற்றும் நிகழ்வு, ஊஞ்சல் உற்சவம் செய்விக்கப்பட்டது. பின்னர் திருக்கல்யாண சடங்குகள் ஆரம்பிக்கப்பட்டு வேத விற்பனர்கள் மந்திரங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் தோத்திர பூர்ணாம்பிகைக்கு மங்கள நான் அணிவித்து திருக்கல்யாணம் நடத்தி வைத்தனர். தொடர்ந்து சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதன் பின்னர் உலக நன்மைக்காக பங்கேற்ற பக்தர்கள் அனைவரும் கூட்டு பிரார்த்தனை செய்தனர். திருக்கல்யாண வைபவ நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கண்விழித்து வழிபாடு செய்தனர். தொடர்ந்து அதிகாலை சிவஜோதி தரிசனம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தருமை ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இருபத்தி நான்காவது திவ்ய தேசமான தாடாளன் பெருமாள் என்னும் திருவிக்கிரம நாராயண பெருமாள் கோவில் உள்ளது. இக்கோவிலில் லோகநாயகி தாயாருடன் பெருமாள் காட்சி தருகிறார். பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவில் முக்கிய நிகழ்வாக தெப்ப உற்சவம் நடந்தது. முன்னதாக சிறப்பு அலங்காரத்தில் தாடாளன் பெருமாள் ஆண்டாளுடன் தெப்பத்தில் எழுந்தருளி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. தொடர்ந்து சர்க்கரை தீர்த்தம் சங்க புஷ்கரணி தெப்ப குளத்தில் மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி அருளினார். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றானது நெல்லை நெல்லையப்பர் கோவில். இக்கோவிலில் நடைபெறும் ஆடி பெருந்திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழாவாகும். திருவிழாவின் முதல் நிகழ்வான விநாயகர் திருவிழா கொடியேற்றத்துடன் இன்றைய தினம் வெகு விமர்சையாக தொடங்கியது. திருவிழாவிற்காக அதிகாலை நான்கு மணிக்கு திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கொடிப்பட்டம் பல்லக்கில் உள்பிரகாரத்தில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. கோவில் சின்ன கொடிமரம் முன்பு கொடிப்பட்டத்திற்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து மேளதாளம் முழங்க சின்ன கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டு விநாயகர் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு பால், மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த திருவிழாவை தொடர்ந்து முதல் மூவர் திருவிழாவும் சந்திரசேகரர் பவானி அம்பாள் திருவிழாவும் நடைபெற உள்ளது. சுவாமி நெல்லையப்பர் திருவிழா ஜூன் முப்பதாம் தேதி கொடியேற்றி எட்டாம் தேதி ஆசியாவிலேயே அதிக எடை கொண்ட சுவாமி நெல்லையப்பர் திருத்தேர் ஓடும் தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெறுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு திருக்கோவில் உண்டியல்கள் திறந்ததை தொடர்ந்து இரண்டு நாட்கள் உண்டியல்கள் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. இதில் பக்தர்கள் காணிக்கையாக ரூபாய் நான்கு கோடியே எழுபத்தேழு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் கிடைத்துள்ளது. தங்கம் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூன்று கிராமும் வெள்ளி பதினேழாயிரத்து அறுநூற்றி எழுபத்தோரு கிராமும் கிடைத்தது. Malaysia, Singapore, America, Japan, Australia உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சிகள் இரண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டும் கிடைத்தன. இவை தவிர பித்தளை வேல், ரிஸ்ட் வாட்ச், ஏலக்காய், முந்திரி, நவதானியங்கள், பட்டாடைகளையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். உண்டியல் எண்ணிக்கையில் பழனி ஆண்டவர் கல்லூரி மாணவியர், திருக்கோவில் அலுவலர்கள், வங்கி பணியாளர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, துணை ஆணையர் வெங்கடேஷ், உதவி ஆணையர் லட்சுமி, அறங்காவலர்கள் என பலர் பங்கேற்றனர்.
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை அருகே உள்ள பிரண்டைக்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் சுவாமி திருக்கோவிலில் வைகாசி மாத உற்சவ திருவிழாவை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் செந்தில் ஆண்டவர் சுவாமிக்கு சந்தன காப்பு சாற்றி சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. தொடர்ந்து கோவில் மண்டபத்தில் உற்சவர் முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை தேவியர்களை சர்வ அலங்காரத்தில் மனக்கோலத்தில் எழுந்துருள செய்தனர். இதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண வைபவத்தில் சுவாமிக்கு பூணூல் அணிவித்தல், காப்பு கட்டுதல், கன்னிகா தானம் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்று சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க தெய்வானை மற்றும் வள்ளி தேவியர்களுக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டன. பின்னர் மாலை மாற்றும் வைபவம் நடைபெற்று உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து மகா பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாணத்தை கண்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் போந்தூர் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ முருகாலம்மன் என்கின்ற மாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த செவ்வாய்க்கிழமை கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், முதல் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றதை தொடர்ந்து புதன்கிழமை இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள், விமான கலச ஸ்தாபனம் மற்றும் சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றதை தொடர்ந்து பல்வேறு புனித நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்கள் புறப்பட்டு விமான பரிவார மூர்த்திகள் மகா கும்பாபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ முருகால் அம்மன் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று முருகாலம்மனை தரிசித்தனர். கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக குழுவினருடன் அதிமுக ஒன்றிய கவுன்சிலர் யுவராணி சேட்டு, அதிமுக மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் போந்தூர் சேட்டு, மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் போந்தூர் சிவா ஆகியோர் ஏற்பாட்டில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில்ராஜன், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய பொருளாளர் திருமால் பங்கேற்று சிறப்பாக விமர்சையாக நடைபெற்றது. மேலும் வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டு இறையருள் பெற்று சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த மேல் எடையாளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ கருமாரியம்மன் கோவிலில் சித்திரை மாத திருவிழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி பத்து நாட்கள் நடைபெற்று வந்தது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக திருத்தேர் திருவிழாவை முன்னிட்டு நேற்று காலையில் மலை மீது அமைந்துள்ள ஐயனாரப்பனுக்கு பொங்கல் வைத்து வழிபாடும் மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் தொடர்ந்து கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மாலையில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் கருமாரியம்மன், பூங்காத்தம்மன் ஆகிய தெய்வங்கள் வைக்கப்பட்டு தேர் திருவிழா நடைபெற்றது.
இதில் எடையாளம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேரினை இழுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இவ்விழாவை காண மேல் எடையாளம் சுற்றுவட்டார கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கருமாரியம்மன் அருளை பெற்று சென்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் தொண்ணூத்தி ஐந்தாவது ஸ்தலமானதும் புராண சிறப்புமிக்க ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் திருக்கோவிலில் கஜேந்திர மோட்ச விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இக்கோவில் அருகே உள்ள மணிமுத்தாறு ஆற்றில் ஆண்டுதோறும் கஜேந்திர யானைக்கு பெருமாள் மோட்சம் அளித்த புராணத்தை விளக்கும் கஜேந்திர மோட்சம் என்னும் விழா வைகாசி மாதத்தில் நடைபெற்று வருகிறது. அகஸ்திய முனிவரின் சாபத்தால் கஜேந்திர யானையாக சாபம் பெற்ற மன்னனும் முனிவரிடம் முதலையாக சாபம் பெற்ற கந்தர்வனுக்கும் ஸ்ரீ விஷ்ணு பெருமாள் சக்ராயுதத்தால் சாப விமோச்சனம் அருளினார். பெருமாள் யானையை காப்பாற்ற வந்ததால் கஜேந்திர வரதன் என்பது பெருமாள் திருநாமமானது. இப்புராண நிகழ்வை நினைவு கூறும் வகையில் இத்திருக்கோவில் வைகாசி மாதத்தில் நடைபெற்று வருகிறது. முன்னதாக உற்சவர் ஸ்ரீ சௌமியநாராயண பெருமாள் சர்வ அலங்காரத்தில் பெரிய திருவடியான கருட வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் மற்றும் கோவில் யானை ஸ்வர்ணமல்லி முன் செல்ல பெருமாள் கருட வாகனத்தில் மணிமுத்தாறு ஆற்றில் எழுந்தருளினார். தொடர்ந்து பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் மோட்ச தீபத்துக்கு தீப தூப ஆராதனை காண்பித்து பெருமாளின் சக்கர மோட்ச தீபத்தில் அர்ச்சகர்கள் ஆவாகனம் செய்து கஜேந்திர பூஜையை நடத்தினர். நிறைவாக ஆற்று தண்ணீரில் மோட்ச தீபத்தை வைத்து ஸ்வர்ணவல்லி யானைக்கு பூஜை செய்தனர். இதனைத் தொடர்ந்து கூடியிருந்த பக்தர்கள் மீது யானை தண்ணீர் பீச்சி அடித்தது. நிறைவாக சௌமியநாராயண பெருமாள் சுவாமியை யானை ஸ்வர்ணவல்லி மூன்று முறை சுற்றி வந்து மண்டியிட்டு வணங்கி வழிபட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களுக்கும் மோட்சம் கிடைக்க வேண்டி வழிபாடு செய்தனர். இவ்விழாவில் கருவேல் குறிச்சி கிராம மக்கள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவை கருவேல் குறிச்சி கிராம முக்கியஸ்தர்கள் செய்திருந்தனர். திருநீற்றின் பெருமையை உலகறிய செய்தவர் நால்வரில் ஒருவர் திருஞான சம்பந்தர். சமண சமயத்தின் பால் பற்றுக்கொண்ட பாண்டிய மன்னன் வெப்ப நோயால் பீடிக்கப்பட்டு எந்த வைத்தியத்தாலும் நோய் தீர்க்க முடியாமல் அவதிப்பட்டு வந்தபோது அங்கு வந்த சம்பந்தர் பெருமான் திருநீற்றை வயிற்றில் பூசி நோயை தீர்த்தார். இதைத் தொடர்ந்து பாண்டிய மன்னனை சைவம் தழைக்க பாடும்படி சம்பந்தர் அறிவுறுத்தினார். இதனால் சைவ சமயத்தின் மீது பற்றுக்கொண்ட பாண்டிய மன்னன் ஏராளமான சிவ ஆலயங்களை நிர்மாணித்தார். இத்தகு பெருமை மிக்க திருஞான சம்பந்தருக்கு வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தின் போது சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெறுகிறது.
பழனி அருள்மிகு பெரியநாயகி அம்மன் கோவிலில் இன்று திருஞான சம்பந்தருக்கு சிறப்பு அபிஷேகங்கள், தீபாராதனை, பூஜைகள் நடத்தப்பட்டது. சம்பந்தர் பெருமானுக்கு பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு நறுமணமிக்க பொருட்களால் அபிஷேகம் நடத்தப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. பின் மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சோடச உபச்சாரம் நடத்தப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஓதுவார்கள் தேவார இன்னிசை பாடல்கள் பாடினர். பின்னர் அருள்மிகு உமா மகேஸ்வரர் தம்பதி சமேதராக திருஞான சம்பந்தருடன் கோவிலின் வடக்கு பிரகாரம் எழுந்தருள அங்கு சுவாமிக்கு ஞானப்பால் ஊட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து பொற்கிண்ணத்தில் ஞானப்பால் ஊட்டப்பட்டது. பின் சுவாமி நான்கிரத வீதியில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் பங்கேற்ற பக்தர்களுக்கு பால் வழங்கப்பட்டது.